இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து அ நெறைய பேர் வீட்ல வந்து மயில் தோகை வந்து வைப்பாங்க. முன்னாடி நெறைய வீட்ல இருந்துச்சு. இப்ப நெறைய பேர் அத வைக்கிறதில்ல.
ம்.
இந்த மயில் தோகையை வீட்ல எதற்காக வைக்கிறோம்?
ம்.
இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன?
ம்.
அ இத வைத்தா வீட்ல என்ன மாரியான விஷயங்கள் நடக்கும்? அத பத்தி எங்களுக்காக
ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு தேவைங்கிற அளவுக்கு அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம்.
ஆனால் ரொம்ப சுருக்கமாக பேசணும்னு முடிவு பண்ணால், எல்லாருமே ஒரு கடவுளில் ஒரு கடவுளை எல்லாருமே ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு கடவுள்.
ம்.
எல்லா எல்லா கடவுளுமே நமக்கு ரொம்ப விசேஷம்னா ஒரு கிருஷ்ணரை வந்து எல்லாருமே விரும்புவாங்க.
ம்.
அது இன்றைக்கும் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கிருஷ்ணர் வேஷம் போடுற பழக்கங்கள் இன்றைக்கும் இருக்கு, தெரியல. வந்து கொஞ்சம் வயதாகி போயிடுச்சு, இறக்கக்கூடிய நிலை வந்ததுன்னா அவங்க படுக்கை இருக்கு இல்லையா, அந்த பெட்டு படுக்கை யமதூதர்கள் வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாக இருந்துட்டு இருக்கிறது.
ம். ம்.
கொஞ்சம் புண்ணியம் செய்தவர்கள் இறந்தார்களா தேவர்கள் வந்து கூட்டின்னு போவாங்க அப்படிங்கிறது ஒன்று உண்டு.
ம். ம்.
இந்த மயில இறக்கத்தினுடைய ஒரு ஒரு இதை எடுத்து வச்சுட்டு அது குட்டி போடும், அது குட்டி போடும்னு சொல்லிட்டு அதை வச்சுன்னு ரெண்டு அரிசியை வேற வச்சுன்னு உட்காந்துருப்போம்.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
சரியா ஞாபகம் இருக்கா அதெல்லாம்?
ம், ம்.
அதெல்லாம் ஆக்சுவலாக அது அது போடாதுங்கிறது அடுத்த கதை.
ம்.
ஆனால்
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சார்.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர்.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து அ நெறைய பேர் வீட்ல வந்து மயில் தோகை வந்து வைப்பாங்க. முன்னாடி நெறைய வீட்ல இருந்துச்சு. இப்ப நெறைய பேர் அத வைக்கிறதில்ல.
ம் ம்
இந்த மயில் தோகையை வீட்ல எதற்காக வைக்கிறோம்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன?
ம்
அ இத வைத்தா வீட்ல என்ன மாரியான விஷயங்கள் நடக்கும்? அத பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா அதிகமாக மயில் தொகையை பற்றி வீடியோக்களும் அதிகமாக யாரும் பேசலை, வீடியோக்களும் அதிகம் இல்லை. ஆனால் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் மயில் தொகை அப்படிங்கிறது.
ம்.
பொதுவாக பழங்காலத்திலேயே அக்காலத்திலேயே மயில் தொகைகள் பயன்படுத்தப்பட்டது.
ம்.
இந்த ராஜாலாம் உட்காந்துருந்தா ரெண்டு பேர் விசிறின்னு இருப்பாங்க, அது மயில் தொகையில் கிடையாது, வேற.
ம்.
ஆனால் யாராவது அதே அளவுக்கு யாருக்காவது மரியாதை கொடுக்கக்கூடிய நிலை வரும்போது மயில் தொகையில் விசிறுவாங்க.
ம்.
ரெண்டாவது, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா மயில் தொகையில் விசிறுவாங்க. அப்போது இந்த ரெண்டுத்துக்கு பழங்காலத்திலே பயன்பாட்டில் இருந்தது.
ம். ம்.
மயில் தொகையுடைய அற்புதங்களை பேசணும் அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு தேவைங்கிற அளவுக்கு அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் ரொம்ப சுருக்கமாக பேசணும்னு முடிவு பண்ணால், நம்ம எல்லாருமே ஒரு கடவுளில் ஒரு கடவுளை எல்லாருமே ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு கடவுள்.
ம்.
எல்லா எல்லா கடவுளுமே நமக்கு ரொம்ப விசேஷம்னா ஒரு கிருஷ்ணரை வந்து எல்லாருமே விரும்புவாங்க.
ம்.
அது இன்றைக்கும் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கிருஷ்ணர் வேஷம் போடுற பழக்கங்கள் இன்றைக்கும் இருக்கு, தெரியல கிருஷ்ண ஜெயந்திக்கு.
ம். ம். ம்.
அதில் தலையில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அந்த மயில் தொகை வச்சுருப்பாங்க.
ஆமா.
கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையிலேயே உட்காந்துருக்கும் அந்த மயில் தொகை.
ம்.
கிருஷ்ண பரமாத்மாங்கிறது ஒரு பெரும் கடவுளாக நம்ம இருக்கணும். சிவபெருமான், சிவபெருமானுக்கு அப்புறம் சிவபெருமான் ஆதி கடவுள், அதுக்கப்புறத்தில் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவாங்க.
ம்.
இப்போ மகாபாரத கதையில ஒரு பெரும் பங்கு வகித்தது கிருஷ்ண பரமாத்மாவுடைய கதைகள், பஞ்சபாண்டவர்கள் கூட இருக்கிறதுனால.
ம். ம்.
அதுல அவருக்கு தலையிலேயே இருக்கக்கூடிய ஒரு இடம் பிடிச்சது எதுன்னா அந்த மயில் தோகை தான். அடுத்தது நாமெல்லாம் விரும்பி செல்லமா அழகா யோசிக்கக்கூடியது யார்? எந்த கடவுள்? முருகர்.
முருகர்.
முருகப்பெருமானுக்கிட்ட அது வாகனமாவே இருக்கும், மயில் வாகனம்னு பேரோட இருக்கும். அதாவது எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா அந்த மயிலுக்கான பெருமைகள், அதை தாண்டி நம்மளுடைய தேசிய பறவையும் கூட மயில்.
ம். பரவால்ல.
சரி, இப்போ இது நமக்கு இதோட எளிமையா நிறைய அந்த ரக்கை கிடைக்குது நமக்கு. மயில் இறகு வந்து நமக்கு எளிமையா கிடைக்குது.
ம்.
நிறைய இப்போ மார்க்கெட்லலாம் விற்கிது, தெரியும், கோயில் வாசல்லாம் கூட விற்பாங்க.
ம்.
அது அது ஒரு ஒரு ஸ்டிக்கே வந்து ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஏதோ ஒரு ரேட்டில் தான் கிடைக்குது.
ம்.
ஆனால் அதோடைய பயன்பாடுகள்ன்றது யாருக்கும் தெரியல. சரி, அதை ஏதோ ஸ்டைலுக்கு கொண்டாந்து இப்படி வச்சிங்கன்னா அது அழகா இருக்கு, அவ்வளோதான் முடிவு பண்றாங்க.
ம்.
இல்லை அதில் விசிறி இருந்தால் அது சாமிக்கு விசிறலாம் போலன்ட்டு. அதெல்லாம் தாண்டி அதோடைய தாற்பயம் பெரிய விஷயம் என்னன்னா, நல்ல குடும்பம் சுபிட்சமா இருக்கும். அந்த மயில் இறகை கொண்டாந்து வீட்டு வாசல்ல வெளியிலையும் சரி ஹால்லையும் சரி ஒரு பன்னெண்டு இறகுகளை எடுத்து ஒட்டி வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் மயிலிருந்து புடிங்கி எடுக்கக்கூடாது. இப்போ அதுக்கு அதெல்லாம் நடக்காது.
ம். ம்.
சில ஊருங்களில் மயில் இருக்குது, அதை எடுத்தோம்னா தோஷமாயிடும், சாபமாயிடும்.
ம்.
அதுவா விழுந்த இறகு இருக்கு இல்லையா, அந்த இறகை தான் நம்ம இப்படி பயன்படுத்தணும். அதுவா விழுந்ததுன்னா அது பழுத்து விழுந்ததா கணக்கு.
ம்.
அந்த தான் நம்ம நம்ம கடையில் வாங்கினா தப்பில்லை.
ம்.
நம்ம சில இடங்கள்லாம் அவங்க மயில் ஈஸியாக கிடைக்கும். ஊருங்களில் இப்போ நான் கூட ரெண்டு மூணு கிராமங்கள் போகும்போது சாதா சர்வசாதாரணமாக அங்கே மயில் சுற்றிக்கிட்டு இருந்தது. அது மாதிரி அதுக்கிட்ட இருந்து பிடுங்கக்கூடாது,
ம்.
அது தோஷமாயிடும். இந்த மாதிரி இறகுகளை கடையிலேருந்து வாங்கி அதை கொண்டாந்து தோஷ சாந்தி கீஷம் எதுவுமே கிடையாது அதுக்கு அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது, அப்படியே பயன்பாட்டில் கொண்டு வரலாம்.
ம். ம். ம்.
பன்னெண்டு இறகுகளை இப்படி விசிறி மாதிரி ஒரு இடத்துல அந்த அதோடைய இறகுடைய மு நுனியை ஒன்றா வச்சுட்டு மற்றதெல்லாம் அப்படி பிரித்து அப்படி விட்டு ஒட்டிடணும்.
ம். ம்.
செவுத்துல ஒட்டி வைக்கலாம், இல்லை ஃபிட் பண்ணி எப்படியோ ஒன்று பண்ணலாம். பண்ணால் அந்த குடும்பம் நல்ல சுபிட்சத்துக்கு வரும்.
ம்.
வீட்டுக்கு வெளியிலையும் பண்ணலாம், வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், ஹாலில் பண்ணலாம், பெட்ரூமில் பண்ணலாம்.
ம். ம்.
பெட்ரூமில் பண்ணால் நல்ல யோகமாக இருக்கும். கண் முழிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பார்த்து நம்ம கண்ணு முழிச்சோம்னா அத்தனை விதமான விஷயங்கள் இருக்குது.
ம்.
பெரிய கம்பெனிகளில் ஆஃபீஸு எங்கேனாலும் இங்கே தான் அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
ஒன்றும் ஒரு லாரி வச்சுருக்கிறேன் நான் அப்படின்னா அந்த லாரிக்குள்ளே கூட நீங்கள் அதை வந்து அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு இறகுகளை நம்ம அந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வடநாட்டை இதை பார்க்கலாம், இங்கே பார்க்க முடியாது.
ம்.
வடநாட்டில் இதை செய்வாங்க அங்கே இந்த மயில் இறக வண்டியில் வைக்கிறது.
ம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வடநாடுகளில் போனோம்னா நிறைய பேர் வடநாடு போயிருப்பீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா காசி நிறைய பேர் போயிருப்பாங்க.
ம்.
காசியில் கால பைரவர் கோயில்னு ஒன்று ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
காசி இவரை பார்த்தோம்னா அங்கேயும் பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
அங்கே போயிட்டுனா கால பைரவர், நம்மளுடைய வாழ்க்கையில் கால பைரவர்னா காலத்தை நிர்ணயிக்கிற பைரவர்.
அங்க போனோம்னா இந்த மயில் இறகை தான் மொத்தமா கட்டி வச்சு அடிப்பாங்க நம்மள அதால.
எதுக்கு அப்படி சார்?
ஆமா, ஏ அதை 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 அடி வாங்குறதுக்கு எல்லாம் லைன்ல நிற்பாங்க. அது அதில் அடி வாங்கிக்கணும் நம்ம அப்படின்னு.
ஆ, ஆ.
அது வடநாடுகள்ல ரொம்ப ஃபேமஸ். அந்த கோயில்ல மட்டும் இல்லை, நிறைய கோயில்கள்ல இருப்பாங்க. சாதுக்களும் நிறைய வச்சிருப்பாங்க. இப்போ கும்பமேளாக்கு நம்ம போயிருக்கிறோம்ல, கும்பமேளாவுடைய இதுல கூட நிறைய பேர் அதை வச்சு அடிப்பாங்க.
ம்.
ஏன் மயில் இறகுல அடிக்கணும், எவ்வளோ அடிக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு.
ம்.
ஏன்னா அதுல அடித்தால் தரித்திரம் ஓடிவிடும். நம்மளை அடிப்பாங்க, அது அந்த அடியை வாங்குறதுக்கு லைன்ல நிற்பாங்க நூறு பேர்.
ம்.
நீ இப்போ கூட போனா பார்க்கலாம் காசியில.
ம்.
அதுல அடி வாங்கினோம்னா ஒரு அது நம்மளுடைய தரி நமக்கு தரித்திரம் இருக்கும் இல்லையா, தரித்திரம் ஓடிடும், கஷ்டங்கள் போயிடும், மரண பயம் போயிடும்.
ம்.
மரண பயம் நமக்கு இருக்கும் இல்லையா, அது போயிடும். இது மாதிரி அமானுஷ்யங்கள் ஏதாவது சின்ன சின்ன அமானுஷ்யங்கள் இருந்தால் ஓடிடும்.
ம்.
இதெல்லாம் இந்த மயிலிறகை மொத்தமாக கட்டியிருப்பாங்க. கட்டிட்டு அதால தான் அடிப்பாங்க. அந்த அடிக்கு உட்கார்ந்துருப்பாங்க அதை வாங்குறதுக்காக. அவ்வளோ வந்து அதுக்கு பவர்.
ம்.
வேற எதுல வேணாலும் அடிக்கலாமே.
ம். ம்.
ஏன்னா அது அந்த வேலையை செய்து கொடுக்கும். தரித்திரத்தை, கஷ்டத்தை, இந்த மாதிரி நமக்கு சத்ருனால ஏற்பட்டக்கூடிய தொல்லைகள், இது எல்லாமே போய்டும். அதெல்லாம் வடநாட்டில் இப்பவும் இருக்கு, இப்பவும் நடந்து இப்போ இந்த கும்பமேளால கூட நிறைய சாதுக்கள் கையில் அது இருக்கும். அது அது அதனால அதை எதுக்கு சொல்றேன்னா, அது அந்த அளவுக்கு அதை பயன்பாட்டில் வைப்பாங்க.
ம்.
இன்னொன்று உண்டு வடநாடுகளில். ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயதாகி போயிடுச்சு, இறக்கக்கூடிய நிலை வந்ததுன்னா அவங்க படுக்கை இருக்கு இல்லையா, அந்த பெட்டு, படுக்கை கீழே மயில் இறக்க வச்சிருவாங்க.
ம்.
எதுக்காக அப்படின்னா அவங்க இறந்தால் மோட்சம் கிடைக்கணும், அவங்களுடைய ஜீவன் வந்து மயில்ல போகணும்.
ம்.
இப்போ வந்து யமதூதர்கள் வந்து எடுத்துன்னு போவாங்கன்றது நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்துல ஒரு சம்பிரதாயம்.
ஆமா, ஆமா.
இறந்தவங்களை யமதூதர்கள் வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமா இருந்துட்டு இருக்கிறது.
ம். ம்.
கொஞ்சம் புண்ணியம் செய்தவர்கள் இறந்தார்களா தேவர்கள் வந்து கூட்டின்னு போவாங்க அப்படிங்கிறது ஒன்று உண்டு.
ம். ம்.
இந்த மயில் இறக வச்சு அவங்க இறக்கக்கூடிய இதுல மயில் இறக வச்சு வச்சிடுறது அப்படின்னா, இவங்க மயில்ல இந்த வாகனத்துல நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நரகத்துக்கு போகாது. மயில் எப்பவுமே சொர்க்கத்துக்கு தான் போகும், கோயிலுங்களுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது நம்பிக்கையில இன்னைக்கும் அங்க மயில் இறக இப்படி பயன்பாட்டில் இருக்காங்க.
ம்.
நம்மளும் செய்யலாம், அதுல ஒன்றும் பெரிய இது இல்லை.
ம். ம்.
இரநூறுபா செலவு அதிகபட்சம்.
<laughs>
என்ன எதுக்கு சொல்றேன்னா, இந்த மயிலிறகு இது மாதிரி அதான் சொன்னேன், எனக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுத்தா பேசுவேன்.
ம். ம். ம்.
அவ்வளோ நேரம் நமக்கு நேரம் கிடையாதுனால தான் இவ்வளோ சுருக்கமாக சொல்கிறேன்.
ம். ம்.
இப்படிலாம் இன்னும் இது மாதிரி விஷயங்கள் இது. அப் இன்னொன்றும் செய்வாங்க. அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு அதாவது நெஞ்சுக்கு மேலே நகைகள் எடுக்கிறாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நகையெல்லாம் நெஞ்சுக்கு என்னன்னா இடுப்பு அருணாக்குடி கூட இருக்குது, ஒட்டியானம் இருக்குது, அதெல்லாம் இல்லை.
ம்.
அதுக்கு மேலே எடுக்கக்கூடிய நகைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மயில் இறகுடைய நுனி இருக்குல்ல, அந்த நுனியை எடுத்துன்னு போவாங்க கடைக்கு.
ம். ம். ம்.
போயிட்டு அங்கே நகை வாங்கி இதை வச்சு கொண்டு வருவாங்க.
அது ஏன் சார் அப்படி?
யோகம். அந்த நகை வந்து நல்லா வளரும், அடமானம் போகாது, தொலையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதெல்லாம் நமக்கு தான் இங்கே இல்லை.
ம். ம்.
அதெல்லாம் அங்கே இது மாதிரி பல ரகமான ம- நம்பிக்கைகள் உண்டு.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, புடவை இருக்குல்ல, நம்ம ம- பெண்கள் பயன்படுத்தக்கூடிய புடவைகள், எல்லா ட்ரெஸ்ஸையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஆஹ் புடவையே பிரதானமாக எடுத்துக்கிறோம் நம்ம.
ம். ம்.
அதில் இந்த மயில் இறக வச்சுட்டா நமக்கு வந்து ஆடை, அதாவது இந்த வஸ்திரம் வந்து வளரும், வஸ்திரம் நிறைய சேரும், அஹ் நிறைய வஸ்திரங்கள் வருங்கிறது பெரும் நம்பிக்கை.
ம். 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 ஓகே.
அஹ் பட்டாடைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா அதை பயன்படுத்தின ஒரு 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 கதைகளும் இருக்கு. இதை எதுல வச்சாலும் அது வளரும்னு. ஒன்றும் இல்லை, இதோடைய தாற்பயம் தான் மயிலுடைய ஒரு ஒரு இதை எடுத்து வச்சுட்டு அது குட்டி போடும், அது குட்டி போடும்னு சொல்லிட்டு அதை வச்சுன்னு ரெண்டு அரிசியை வேற வச்சுன்னு உட்காந்துருப்போம்.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
சரியா ஞாபகம் இருக்கா அதெல்லாம்?
ம். ம்.
அதெல்லாம் ஆக்சுவலா அது அது போடாதுங்கிறது அடுத்த கதை.
ம்.
ஆனா உண்மை ஒண்ணு இருக்கு, நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அது.
ம். ம்.
அது குட்டி போடுறதுன்றது நம்மளுடைய அந்த சிறு வயசுடைய கருத்து.
ம்.
ஆனா என்னன்னா வளர்ச்சியை கொடுக்கும்ன்றது தான்.
ம்.
அதை தான் இப்படி பசங்க இப்படி மைண்ட்ல கொண்டு வந்துட்டாங்க, இது குட்டி போடும் குட்டி போடும்னு வச்சுன்னு உட்காந்துருக்கிறது. ஆனா வடநாடுகள்ல இது ரொம்ப அவசியமா இருந்தது.
ஆ. ம். ம்.
கொஞ்சம் சரியா படிக்காத குழந்தைங்களுக்கு அந்த மயில இறக அந்த புஸ்தகத்துல வைக்கிற பழக்கம் அங்கதான் இருந்தது. நம்ம எல்லாம் இங்க வந்து வேற மாதிரி கொண்டு வந்துட்டோம். அது குட்டி போடணும்னு வச்சோம்.
ஆமா, ஆமா. ஆ.
அது விருத்தியை கொடுக்கும், நல்ல சிந்தனையை கொடுக்கும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் அங்க பயன்பாட்டுல வச்சது. இது
ம். ம். ம்.
மயில் அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்க முருகர், தமிழ் கடவுள் முருகர் பயன்படுத்தக்கூடிய வாகனம், இவ்வளவுதான் நமக்கு அது இது. ஆனா அவங்க வந்து இதை பொதுவாகவே வந்து ரொம்ப பெரிய விசேஷமா அப்ப இருந்து அந்த காலத்துல இருந்தே கொண்டாடப்பட்ட ஒரு விஷயம். யாராவது நோய் வாய்ப்பட்டுட்டா இந்த மயில தான் விசுருவாங்க. இந்த மயில், மயிலுடைய இறகுகள் பிளஸ் மைனஸ் ரெண்டுமே பயன்படுத்தக்கூடியது தான்.
ம். ம்.
எப்படி நான் சொன்ன சொர்க்கத்துக்கே போகணும்னா அதை வைப்பாங்க, அந்த அளவுக்கு அது இருக்குது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி மயிலிறகை துணியில வச்சோம்னா துணி வஸ்திரம் பெருகும்.
ஓகே. இது மயிலிறகுல இந்த மாரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா சார்?
இல்ல மயிலிறகு கால் மெரி மெரிக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப படுக்கையில வைக்கிறோம்னா அவங்க வ- வயதானவர்களுக்கு வைக்கிறோம், வயதாகி அவங்க முடிகிற காலம் வர்றதுக்காக வைக்கிறோம்.
ம். ம்.
நம்ம பொதுவாக வைக்கக்கூடாது, கால் பிடிக்கக்கூடாது.
ம்.
மயிலிறகு எங்க வச்சாலும் நம்ம இடுப்புக்கு கீழே எங்கேயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
கால் மெரிக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து அதை வ- வ- ஏதாவது நம்மளுடைய எச்சில் இந்த மாதிரி விஷயங்கள் படுற மாதிரி பார்க்கக்கூடாது, பண்ணக்கூடாது.
ம்.
நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு தொடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு சம்பிரதாயமாக இருக்குது.
ம். ம்.
மற்றபடி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மயிலிறகுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. வீட்டில் கடுமையான அந்த துர்சக்திகளுடைய ஆட்கொள்ளல் இருந்ததுன்னா அந்த மயிலருடைய நுனி, மேல் நுனி இல்லை, அந்த ர- அந்த பூ மாதிரி இருக்கிறது இல்லை, அதோடைய குச்சி இருக்குல்ல கீழே, அது அதை வந்து நெருப்புல வந்து விளக்கு ஏற்றி விளக்கில் காட்டினா நெருப்புல அது ஒரு மாதிரி பொசுங்கும்.
ம். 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 வெள்ள கலர்ல. ம்.
அந்த வாடை பட்டுதுன்னா உடனே கெட்ட சக்திகள் போகும்னு ஒரு பெரும் நம்பிக்கை உண்டு.
ம். ம்.
ஆமா, அது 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 மாதிரி ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா அதை பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா மயிலுடைய கீழ் நுனியை தான் அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்றதுக்கெல்லாம் இருக்கு.
ம்.
இது மாதிரி நிறைய வ- ம- ம- அற்புதங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அஹ் வடநாட்டுல தான் இதெல்லாம், இங்க நம்ம அதிகமா இல்லை. நம்ம வடநாட்டோட நிறைய தொடர்புகள் இருக்குங்கிறதுனால இதை பத்தி நம்ம உதா நல்ல ஆதாரத்தோட நம்ம பேச முடியும்.
ம்.
அங்க வ- ம-
ம்.
பயன்படுத்துறது.
ப பயன்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கு.
ம், ம்.
அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மயிலிறகு நெறைய வச்சு இந்த சாதுக்கள்லாம் வந்து தலைக்கு வச்சிருப்பாங்க. தலைக்கு வச்சு படுப்பாங்க அத.
ம். ம், ம், ம்.
எப்பவும் ஞானமும், யோகமும் கிடைச்சிட்டே இருக்கணும். முருகப்பெருமானே ஞான கடவுள் தானே.
ம்.
அவர் எல்லா அனுகூலமும் பண்றாருன்னாலும், அ ஞான கடவுள்ன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா, ஒரு பிரணவ மந்திரத்த அப்பாக்கே சொன்னதுனால அவர் ஞான கடவுள்.
ம். ம்.
அதனால தான் அந்த மயிலுக்கு வந்து ஒரு பெரும் பெருமைய குடுக்கக்கூடியதா இருக்கும். இன்னும் எவ்வளோ
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில மயில் தோகை, ஸோ ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி எங்களுக்காக ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.